தற்போதைய அண்மை செய்தி, karnataka மாநிலம் கொல்லூர் mookambika கோவிலுக்கு 8 கோடி ரூபாய் மதிப்பிலான வைர கிரீடம் மற்றும் தங்க வாள் ஆகியவற்றை இசையமைப்பாளர் Ilaiyaraaja காணிக்கையாக வழங்கியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, இது குறித்தான விரிவான தகவல்.
Karnataka மாநிலம் உடுப்பி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு தமிழ் திரைத்துறையின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இசையமைப்பாளராக பார்க்கக்கூடிய இசையமைப்பாளர் Ilaiyaraaja அவர்கள் வைர கிரீடத்தினை தற்போது காணிக்கையாக வழங்கியிருக்கக்கூடிய செய்தி என்பது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக karnataka மாநிலம் உடுப்பி மாவட்டம் கொல்லூரில் இருக்கக்கூடிய அந்த மூகாம்பிகை கோயிலுக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக அவ்வப்போது இசையமைப்பாளர் Ilaiyaraaja அங்கு சென்று வருவது என்பது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மூகாம்பிகை கோவிலுக்கு வீரபத்ர சுவாமிக்கு 8 கோடி ரூபாய் மதிப்புள்ள வைர கிரீடம் மற்றும் தங்க வாள் கோயிலுக்கு காணிக்கையாக இசையமைப்பாளர் Ilaiyaraaja வழங்கியுள்ளார் என்பது தொடர்பான தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. எனவே அது தொடர்பான புகைப்படங்களும் தற்போது சமூக வலைதள பக்கங்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. குறிப்பாக வருகிற செப்டம்பர் 13ஆம் தேதி அவருக்கு தமிழக அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்போது karnataka மாநிலத்தில் வழக்கமாக தாங்கள் சுவாமி தரிசனம்காக சென்று வரக்கூடிய அந்த மூகாம்பிகை கோயிலுக்கு தற்போது 8 கோடி ரூபாய் மதிப்பில் இருக்கக்கூடிய அந்த வைர கிரீடம் மற்றும் தங்கவாள் காணிக்கையாக வழங்கியிருப்பது தற்போது மிக வேகமாக சமூக வலைதள பக்கங்களில் பகிரப்பட்டு வருகிறது. ஸ்ரீதர்,
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.